திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரம் இரண்டாம் தந்திரத்தில் கரு உற்பத்தி என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்கள். திருச்சிற்றம்பலம். ஆண் மிகில் ஆணாகும், பெண் மிகில் பெண்ணாகும், பூண் இரண்டு ஒத்து பொருந்தில் அலியாகும், தான் மிகுமாகில் தரணி முழுது ஆளும், பானவம் மிக்கிடில் பாய்ந்ததும் இல்லையே. அந்த கருவானது ஆணா பெண்ணா அலியா அப்படி எப்படி அமையுது அப்படிங்கிறதுக்காக காரணம் சொல்கிறாரு. கருப்பையில் கலக்கக்கூடிய பொருளில் ஆண்மகனது வெண்துளி மிகுந்து இருந்தால் பிறக்கும் குழவி ஆணாகவும், செந்துளி மிகுந்திருந்தால் பிறக்கும் குழவி பெண்ணாகவும், ரெண்டும் சமமாக இருந்துச்சுன்னா அந்த குழந்தை அலியாகவும் பிறக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த வெண்துளியில் உயிராற்றல் மிகுந்து இருந்துச்சுன்னா பிறக்கும் அந்த குழந்தை ஆற்றல் மிக்கவனாக அரசாளக்கூடிய தன்மையுடையவனாகவும் இருப்பான். அப்படி இல்லாமல் செந்துளியில் அழிக்கும் ஆற்றல் மிகுந்து இருந்துச்சுன்னா அந்த கருவானது பயனின்றி அழிந்து போகும் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறாரு. அடுத்த பாடல். பாய்ந்தபின் 5 ஓடில் ஆயிலும் 100 ஆகும், பாய்ந்தபின் நாளோடில் பாரினில் 80 ஆகும், பாய்ந்தினில் வாயு பகுத்தறிந்து இவ்வகை பாய்ந்திடும் யோகிக்கு பாய்ச்சலுமாமே. அந்த குழந்தையோட ஆயுள் அமைகிறத எப்படி அமையுதுங்கிறத சொல்கிறாரு. விந்து பாய்ந்த பின்னாடி 5 மாத்திரை அளவு தாதெந்தையருக்கு பிராணவாயு ஓடினா பிறக்கின்ற குழந்தைக்கு ஆயுள் 100 ஆகவும், 4 மாத்திரை காலம் அந்த பிராணவாயு ஓடிச்சு அப்படின்னா அந்த குழந்தையினுடைய ஆயுள் காலம் 80 ஆண்டு என்றும், அந்த வாயுவை பகுத்து அறிஞ்சு அப்படி செய்யக்கூடியது யோகியால் மட்டும்தான் முடியும். பாய்ந்தில் யோகிக்கு பாய்ச்சலுமாமேங்கிற அது யோகியால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை நம்ம அதாவது சூரியக்கலை ஓடிச்சுன்னா வயசு 100, சந்திரகலை ஓடிச்சுன்னா, அதாவது சூரியக்கலைங்கிறது வலது நாசி வழியாக மூச்சு போகிறது வர்றது, சந்திரகலைங்கிறது இடது நாசி வழியாக போய் வர்றது. இப்படி சூரியக்கலை ஓடுச்சுன்னா வயது 100, சந்திரக்கலை ஓடுச்சுன்னா வயது 50 அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. ஆனால் முதல்ல சொன்னதில் மாத்திரை அளவு சொன்னாங்க. இப்போ எந்த கலை, சூரிய கலையா சந்திர கலையா, அதை பொறுத்தும் அந்த பிறக்கக்கூடிய குழந்தைக்கு ஆயுள் இருக்கும் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. அடுத்த பாடல். பாய்கின்ற வாயு குறையிற் குறளாகும், பாய்கின்ற வாயு இலக்கின் முடமாகும், பாய்கின்ற வாயு நடுப்படில் கூணாகும், பாய்கின்ற வாயு மாதர்க்கு இல்லை பார்க்கிலே.
இப்போ அந்த குழந்தையினுடைய உயரம் இல்லாட்டி முடமாகிறதா கூணாகிறதா அந்த குழந்தை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பாடலில் சொல்கிறாரு. போன பாட்டில் 5 4 அப்படின்னு சொல்லி மூச்சு காற்று இயங்கிறத பொறுத்து அந்த குழந்தை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த குழந்தையினுடைய ஆயுள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ என்ன சொல்கிறாரு, அப்படி காற்று இயங்கும் பொழுது அந்த ஏதாச்சும் குறை இருந்துச்சுன்னா குளவி குரலாய், அதாவது வளர்ச்சி குட்டையாக இருக்கும், பிறக்கும். மிகவும் அந்த மூச்சானது அளவு பொறுத்து குறையுமா இருந்துச்சுன்னா குளவி கைகால் முடமாகவும் பிறக்கும். இது வந்து ஆணோட மக்கள், பெண் மக்களை பற்றி சொல்லலை, ஆடவரது மூச்சுக்கான காற்றை இதுக்கு கணக்காக கண்டுகொள்ளப்படும். பெண்களது மூச்சு காற்றில் இது கணக்கெடுக்கப்படாது அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறார். திருச்சிற்றம்பலம்.